அன்பு உறவுகளே, நாம் முதல் பாகத்தில் கண்ட நம் மேம்பட்ட வரலாற்றின் தொடர்ச்சியை இக்காணலில் தொடர்வோம். கடல் வழி வணிகம். சங்ககால வணிகம் எப்படி இருந்தது அப்படின்றத பார்ப்போம். நெல்லின் தேரே வெண்கல் உப்பு. நெல்லுக்கு இணையாக உப்பை பண்டமாற்றம் செஞ்சுருக்காங்க. அப்புறம் தேன், நெய், கிழங்கு போன்றவற்றிற்கு மீன் ஆகியவற்றை மாற்றிருக்காங்க. தமிழகத்தில் முத்திரை நாணயங்கள் எங்கெங்கெல்லாம் கிடச்சிச்சின்னு சொல்லி வரைபடமாக வச்சுருக்காங்க. மாம்பழம், கச்சிராப்பாளையம், தொண்டைமாநத்தம், வெம்பாவூர், கொடுமணல் போன்ற இடங்கள்லாம் இது கிடச்சிருக்கு. அந்த காலத்தில் கப்பல் எப்படி இருந்தது அப்படின்றதுக்கான மாதிரி வடிவத்தை வச்சுருக்காங்க. அதற்கு வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்றது தெப்பம், கட்டுமரம், மிதவை, புனை, பரிசல், அதே மாதிரி கட்டுமர வகைகள், தோணி வகைகள், கப்பல் வகைகள்னு சொல்லி பிரித்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக அரிட்டைன் வகை கலன்கள். ரோம் நாட்டில் அரிசோன்ற இடத்துல கிடச்சது. இது இளஞ்சிவப்பு நேரத்தில் மிளிரக்கூடிய தன்மையுடையது. இது 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இதுவும் Keeladi யில் கிடச்சிருக்கு. அடுத்ததாக ரவுலட்டட் மட்கலன்கள். இதுவும் ரோம் நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது தான். இது Keeladi யில் மட்டும் இல்லை, அரிக்கமேடு, காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம் எல்லா இடத்துலையும் இது கிடச்சிருக்கு. இதன் மூலமாக ரோம் நாட்டுக்கும் தமிழகத்திற்கும் இருந்த வணிக தொடர்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததாக அகேட் மணிகள் மற்றும் சூதுபவள மணிகள். அகேட் மணிகள் 78 அகேட் மணிகள் Keeladi யில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி சூது பவள மணிகள் 125 கிடச்சிருக்கு. வடமலை பிறந்த மணியும் பொன்னும் சொல்லி பட்டினப்பாலையில் குறிப்பு இருக்குது. பட்டினப்பாலை, புறநானூறு, அகநானூறு, பெருமநாற்றுப்படை போன்ற நூல்களில் வணிகம் எப்படியெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்றதுக்கான சான்றுகள் கிடைக்குது. வெளிநாட்டு கடல் வழி வணிகம் எப்படி இருந்தது என்பதை நம்ம சங்க இலக்கிய நூல்கள்லையும் ஸ்ட்ராபோ, பெரிப்ளூஸ், பெலினி, தாலமி போன்றவர்களுடைய குறிப்புகள்லையும் நம்மளால் பார்க்க முடியுது. மொழி பல பெருகிய பழிநீர் தேயத்து புலம்பெயர் மாக்கள் கலந்தினிது உறையும் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலையில் கூறியிருக்காங்க. அடுத்ததாக வெள்ளி முத்திரை நாணயங்கள் மற்றும் பாண்டியர் கால செப்புக்காசுகள்.
அடுத்ததாக ரோமானியர்களுடைய செப்பு காசுகள் கிடச்சிருக்கு. உலகத்தில் Keeladi யில் மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல ரோமானிய நாணயங்கள் கிடச்சிருக்கு. அது எங்கெங்கன்றத வரைபடத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. மாம்பழம், சைதாப்பேட்டை, கிருஷ்ணகிரி, கடத்தூர் போன்ற இடங்கள்ல இதெல்லாம் கிடச்சிருக்கு. மேலே இருக்கக்கூடிய தளத்துக்கு போகிறதுக்கான லிஃப்ட்டும் இருக்குது. மேலே போனால் அந்த மணிகள், பவளங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது சூது பவள மணிகள். நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா, அதை வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி படிக மணிகள். அதே மாதிரி நீல நிற கண்ணாடி மணிகள். அடுத்ததாக கண்ணாடி மணிகள். அகேட் மணிகள். மாவுக்கல் மணிகள். அடுத்ததாக செவ்வந்திக்கல் மணிகள், அமேத்திஸ்ட் பீட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக தாதப்பட்டியில் கிடைச்ச நடுகல். இந்தியாவிலேயே காலத்தால் முந்தைய நடுகல் வந்து இது அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்த வீரர்களுக்காக வைக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாணயங்கள் வச்சுருக்காங்க. இது சோழர் காலத்து நாணயங்கள். இது ஆங்கிலேயர் கால நாணயங்கள். இது வந்து உரைக்கல். அடுத்து சுடுமண் முத்திரைகள். அப்புறம் மதுரை சுல்தான் நாணயங்கள், அப்புறம் பிற நாணயங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் எடைக்கற்கள் வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக வாழ்வும் வளமும் அப்படின்ற பகுதிக்குள்ளே நம்ம போகிறோம். இது வந்து செம்பு உரல் புரிசை. இதெல்லாம் வந்து படங்களாக வச்சுருக்காங்க. இது நம்ம எங்கே இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். அந்த கால கட்டுமானங்கள் எப்படி இருந்திருக்குன்றதை பாருங்கள். செம்பு இயன்றன்னு நெடுஞ்சுவர் அப்படின்னு சொல்லி மதுரை காஞ்சியிலும், நூலரி புலவர் நுண்ணினதின் கயிறு அப்படின்னு சொல்லி நெடுநல் வாடையிலையும் குறிப்பிட்டிருக்காங்க. புழங்கு கலன்கள், கருப்பு சிவப்பு நிற மட்கலன்கள். இது குன்னத்தூர், சானூர், அமிர்தமங்கலம், அரிக்கமேடு, கரூர், உறையூர், காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு நிறைய இடங்கள் இது கிடச்சிருக்கு. இது வந்து உணவுக்காகவும் நீருக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. கருப்பு சிவப்பு நிற குவளைகள் வந்து ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் Keeladi யில் கிடச்சது.
அடுத்ததாக செவ்வண்ண பூச்சு பானைகள். அடுத்ததாக கத்திகள். கரண்டிகள். அதே மாதிரி ஆணிகள். ஈட்டி முனை. லாடங்கள், குதிரை லாடங்கள். அதே மாதிரி விளக்குகளை கூட இரும்பில் தான் செஞ்சுருக்காங்க. தமிழ் மக்கள் இரும்பு பயன்பாட்டில் எப்படி சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் தான் இது. அடுத்து சுடுமண் விளக்குகள். இது தந்தத்தால் செஞ்ச சீப்பு.
கண்ணுக்கு மையிடக்கூடிய அஞ்சனக்கோள்கள், நிறம் பெறும் ஈரிதழ் பொழித்த உன்கண் சொல்லி நற்றிணையில் சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே பார்த்த அகேட் மணிகள், கார்னீலியன் மணிகள் இதெல்லாம் வந்து கோர்த்து வச்சுருக்காங்க ஆபரணமாக. இதோடைய தொடர்ச்சியை மூன்றாம் பாகத்தில் காண்போம்.